அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ரமலான் மாதம் வியாழக்கிழமையில் செய்யக்கூடிய மிகச்சிறப்பான அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வாரமும் சிறந்த அமல்களை நம்ம பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு நான் சொல்ல போகிற அமல் மிக மிக சக்தி வாய்ந்த அமல். இந்த ஒரு பதிவை நீங்கள் கேட்குறதுக்கே இன்றைக்கு நீங்கள் அதிர்ஷ்டம் செஞ்சுருக்கணும், பாக்கியம் செஞ்சுருக்கணும். அந்த அளவு ஒரு சிறந்த ஒரு பதிவை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நம்பிக்கையோட இந்த ஒரு அமலை முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்தி நீங்கள் கேளுங்க. அல்லாஹ் தாலா உங்களுடைய அனைத்து கோரிக்கைகளையும் வெறும் 10 நிமிஷத்தில் கபூலாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். இன்னும் இந்த வாரம் இந்த அமலை நீங்கள் முடிச்சிங்க அப்படின்னா அடுத்த வாரம் வரைக்கும் நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா துவாவையும் அல்லாஹ் அங்கீகரித்து கொண்டே வருவான். ஒன்றன் பின் ஒன்றாக ஒவ்வொன்றாக கபூலாகிக்கிட்டே வரும். அந்த அளவு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு அமலை தான் நான் சொல்ல போகிறேன். அதற்கு முன்பாக நிறைய பேர் கேட்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சிலருக்கு மட்டும் துவா கபூல் ஆகுது, நான் பல வருஷமாக ஒரு துவாவை கேட்குறேன், ஏன் என்னுடைய துவா கபூல் ஆகலை அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இவங்களுக்கான ஒரு குறிப்பையும் நான் உங்களுக்கு இன்றைக்கு சொல்ல போகிறேன். அதாவது இது அமல் கிடையாது, இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க, இதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய துவாவையும் அல்லாஹ் கபூலாக்குவான். அதுவும் எப்படி? விதியை மாற்றி அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி, திடீர் அதிர்ஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி திடீர்னு உங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை நிகழ்த்தி அல்லாஹ் உங்களுடைய துவாவை கபூலாக்குவோம். அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு நல்ல ஈமான்தாரியான மனுஷன் இருக்கார். அவர் ரொம்ப ரொம்ப ஈமான்தாரி. ஆனால் அவர் ரொம்ப ஏழையான ஒரு விவசாயியாக இருக்கார். அந்த ஊரில் பஞ்சம் ஏற்பட்டு மழையே பெய்யாமல் எல்லோருமே சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா பயிர் விளைஞ்சா மட்டும்தான் அவங்க எல்லோருமே உயிர் பிழைக்க முடியும், அந்த அளவில் இருக்காங்க. ஆனால் மழையே இல்லை. இப்படி ஒரு சூழ்நிலை நிலவும் போது திடீர்னு ஒரு நாள் மேகங்கள் சூழ்ந்து கருமேகம் இருந்து ஒரு இடத்துக்கு போகுது. மக்கள் எல்லாருக்குமே ஆச்சரியம், கருமேகம் சூழ்ந்து அந்த கருமேகம் எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அப்போது ஒரு ஏழை விவசாயியோட நிலத்துக்கு மேலே அந்த கருமேகம் நிற்குது. அப்புறம் நல்ல மழை பெய்யுது. அந்த விவசாயியோட நிலத்தில் மட்டும் அல்லாஹத்தாலா ரஹ்மத்தை பொழிஞ்சிட்டான். அதற்கு பிறகு அவருக்கு நல்ல விளைச்சல். இதையெல்லாம் பார்த்த மக்களுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. அது எப்படி ஊருக்குள்ளே எங்கேயுமே மழை பெய்யாமல் அவருடைய வயலில் மட்டும் மழை பெய்யுது அப்படின்னு.
அப்போது அந்த மனுஷனவே கூப்பிட்டு கேட்குறாங்க, அப்படி நீங்கள் என்ன செஞ்சீங்க, எப்படி உங்களுக்கு மட்டும் மழை பெய்யுது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போது அந்த ஈமான்தாரியான மனுஷன் சொன்னாராம், ஒரு சமயம் என்னுடைய இந்த ஒரு அமலாக இருக்கும். அதாவது நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, வயலில் எனக்கு வரக்கூடிய அந்த ரஹ்மத்தை பரக்கத்தை நான் மூன்றாக பங்கிடுவேன். அதில் ஒரு பங்கு நான் வந்துட்டு முதல் பங்கை நான் என்ன செய்வேன் அப்படின்னா மற்றவர்களுக்காக நான் கொடுப்பேன். ரெண்டாவது பங்கை என் குடும்பத்துக்காக நான் செலவு பண்ணிக்குவேன். மூன்றாவது ஒரு பங்கை நான் இந்த வயலுக்கே நான் திரும்ப போடுறேன். இதுதான் என்னுடைய வாழ்க்கை முறையாக இருந்துட்டு வருது. ஒரு சமயம் இதை அல்லாஹ் விரும்பி இருந்திருந்தா எனக்கு இந்த அளவுக்கு ரஹ்மத்தை எனக்கு தனிப்பட்ட முறையில் பொழிஞ்சிருப்பானா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு விஷயம் பாருங்க. இதிலிருந்து நமக்கு என்ன படிப்பினை கிடைக்குது அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கலாம். அற்புதமான ஒரு படிப்பினை இருக்குது. அதாவது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை நம்ம முதல்ல பங்கிட தொடங்கணும். அதை யோசித்தோம் அப்படின்னாலே அல்லாஹ் தஆலா நமக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில் பரக்கத் செய்வான். இன்றைக்கு நம்மள பலருமே என்ன செய்கிறோம், என்ன தப்பு பண்ணுறோம் தெரியுமா? நிறைய அமல்கள் வேணால் செய்வோம், அது வந்து காசா பணமா செஞ்சிடலான்னு நினைப்போம். ஆனால் தன்னிடம் உள்ள செல்வத்தை அல்லாஹுக்காக கொடுக்கவே மாட்டோம். ஏன்னா பணம் போனால் திரும்ப வராது, அமல்கள் எவ்வளோ வேணாலும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி செய்வாங்க. அல்லாஹ் தஆலா அதை விரும்ப மாட்டான். நம்மளுடைய அமல்களை அல்லாஹ் விரும்ப மாட்டான். நம்மளுடைய உள்ளத்தை பார்ப்பான். எதையெல்லாம் நீ அல்லாஹுக்காக வெளியிடுற, எதையெல்லாம் செய்யற, எதையெல்லாம் துச்சமாக மதிச்சு நீ கொடுக்குற அப்படிங்கிறதான் அல்லாஹ் பார்ப்பான். அதற்குத்தான் அல்லாஹ் கூலி கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் துவா யாருக்கு கபூல் ஆகலையோ, பல வருஷமாக அமல் செஞ்சோம், தஹஜத்தை விடாமல் தொழுதும் கபூல் ஆகலையோ, நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக தானம் செய்யுங்க, தர்மம் கொடுக்க ஆரம்பிங்க. அதுலேயும் நம்ம எந்த மாதிரியான மாசத்துல இருக்கோம்? பரக்கத்தான தர்மம் கொடுக்கக்கூடிய மாசத்துல இருக்கோம். இந்த நோன்பே நமக்கு எதற்காக வருது அப்படின்னா தர்மம் கொடுக்கறதுக்காக தான் இந்த நோன்பே. ஏன்னா இது ஃபித்ராவுடைய நோன்பு, மற்றவர்களுக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு மாசத்துல இருக்கும். இந்த மாசத்துல உங்களால முடிஞ்ச அளவுக்கு தர்மம் செய்யுங்க. இன்னும் சில பேர் என்ன தப்பு பண்றாங்க, என்கிட்டயே கேட்பாங்க, என்கிட்ட எதுவுமே கிடையாது, செல்வமெல்லாம் எனக்கு அந்த அளவுக்கு இல்லை, நானும் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உங்ககிட்ட இருக்கிறதுல எந்த அளவு கொடுக்க முடியுமோ அதை கொடுங்க. அதுவும் உங்ககிட்ட இருக்கிறதுல பெரிய அளவில் கொடுங்க, சின்ன அளவில் கொடுக்கக்கூடாது. 1 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா இதெல்லாமே கணக்கில் வராது. ஏன்னா அல்லாஹ் தஆலா இதையெல்லாம் தாண்டி ஒவ்வொரு நாளைக்கும் நமக்கு நிறைய செல்வத்தை கொடுத்துட்டு இருக்கான். அல்லாஹ் 1 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா நமக்கு கொடுத்தா நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? அதனால அல்லாஹ் நமக்கு நிறைய கொடுக்கணும் அப்படின்னா நம்ம மற்றவங்களுக்கு நிறைய கொடுக்கணும். அதை கொடுத்துட்டு அடுத்த நொடி உங்களுடைய துவாவை கேளுங்க.
துஆ கபூல் ஆகிறதுக்கு இது ஒரு அற்புதமான வழி இருக்குது. ஆனால் நம்மள பலரும் இதை கையில் எடுக்கிறது கிடையாது. இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்ட உடனே நாளைக்கு ஜுமாவுடைய தினம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தர்மம் செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு நபருக்கு வயிறு நிறைய சாப்பாடு கொடுங்க. இல்லை அவங்களுக்கு எந்த சாப்பாடு பிடிக்குமோ அதை வாங்கி கொடுங்க. இன்னும் ஒரு மனுஷங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் கொடுக்கணும் ஒரு பெரிய தொகையை. பிரித்து பிரித்து ஒரு 10 பேருக்கு நான் 10 10 ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு எல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. இதெல்லாமே கணக்கில் வராது. ஒருத்தங்களை சந்தோஷப்படுத்தி பார்த்தா மட்டும்தான் அல்லாஹ் நம்மளை சந்தோஷப்படுத்தி பார்ப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் யாரெல்லாம் துஆ கபூல் ஆகாத ஒரு சூழ்நிலையில் பல வருஷமாக இருந்து தவிக்கிறீங்களோ, சோதனையில் வாழ்ந்துட்டு இருக்கீங்களோ, இன்னும் கடனால் கஷ்டப்படுறீங்களோ, உங்ககிட்ட செல்வம் சேரணும், கடன் பிரச்சனை நீங்கணும், இந்த வருஷத்தோட எங்களை பிடிச்ச முசீபத்தை அகன்றணும், இதற்கு பிறகு நான் துஆ கேட்க கையேந்தனா அல்லாஹ் எல்லா துஆவையும் கபூலாக்கணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் உங்களால் முடிஞ்ச அளவு பெரிய தொகையை இன்றைக்கே நீங்கள் தர்மம் செய்ய முயற்சி பண்ணுங்க. இப்போது துஆ கபூல் ஆகுவதற்கு நம்ம எந்த அமலை நம்ம மிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இப்போது நம்ம இரண்டு விதமான அமல்களை பார்க்க போகிறோம். இது ரெண்டுமே, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றை செஞ்சாலே போதுமானது. இந்த ரெண்டுமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இப்போ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதலாவது அமல் என்ன அப்படின்னா, நபியவங்க ஒரு சஹாபி கிட்டே கேட்குறாங்க, இஸ்முல் ஆலம் பற்றி உனக்கு நான் சொல்லித்தரட்டுமா அப்படின்னு சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது நபி அவங்க சொல்கிறாங்க, சூரா ஃபாத்திஹா, சூரா இஹ்லாஸ், ஆயத்துல் குர்ஷி, சூரா கதிர் ஆகியதை ஓதிட்டு அதற்கு பிறகு கிப்லாவை முன்னோக்கி நீ விரும்பும் பிரார்த்தனையை கேட்டுக்கொள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு விஷயம் பாருங்கள். இந்த சூறாக்கள் எல்லாமே நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் இது எல்லாமே நம்ம சேர்த்து ஒரு இடத்துல உட்கார்ந்து செஞ்சுட்டு துவா கேட்போமா அப்படின்னா இல்லை. எனவே இந்த பதிவை கேட்டதுலேருந்து இந்த சூறாக்களை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரீபுக்கு நீங்கள் ஓதிட்டு கிப்லாவை முன்னோக்கி கையேந்தி அல்லாஹ்விடத்தில் வேண்டியதை கேளுங்க. உங்களுக்காக இந்த சூறாவை அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன். எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இன்னும் இந்த இருக்கிற எல்லா சூறாவையுமே நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லையும் அது எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இறுதியாக போடுறேன். இப்போ இந்த சூறாக்களை நம்ம ஓதிக்கணும். அடுத்தது இன்னொரு வஜீஃபா, அதாவது இந்த சூறாக்களை ஓதி கேட்டாலே உங்களுக்கு கிடைச்சிரும், அல்லது தர்மம் செஞ்சுட்டு கேட்டாலே உங்களுக்கு கிடைச்சிரும். மூன்றாவதாக ஸ்பெஷலாக உங்களுக்கு ஒரு திக்கரை நான் சொல்லித்தரேன். இந்த திக்கரை நீங்கள் பீரியட்ஸில் இருக்கீங்க, சூறாக்கள் ஓத முடியாத சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படின்னா இதை இன்றைக்கு ஓதிக்கொள்ளுங்க. அது என்ன திக்ரு அப்படின்னா அது இஸ்முல் ஆலம் தான். அல்லாஹினுடைய மிகப்பெரிய பெயர், துவா கபூல் ஆகக்கூடிய அம்சம் கொண்ட பெயர். அந்த பெயர் என்ன அப்படின்னா யா முஜீபு யா வஹாபு. யா முஜீப் அப்படின்னா துஆக்களுக்கு பதிலளிக்கக்கூடியவன், முறையீட்டை ஏற்கக்கூடியவன், இன்னும் கேட்பதை கொடுக்கக்கூடியவன். இப்படிப்பட்ட தன்மைகள் எல்லாமே இந்த முஜீப் அப்படிங்கிறதுக்குள்ள அடங்கி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. யா வஹாப் அப்படின்னா பெரும் கொடையாளர். நம்ம கேட்கறது எல்லாம் வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளல் யாருன்னா அல்லாஹ் மட்டும்தான். இந்த இரண்டு பெயர்களில் நீங்கள் எதை சொல்லி கேட்டாலும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இரண்டுமே ஸ்பெஷல் தான். எனவே இந்த இரண்டையும் சேர்த்து நீங்கள் 300 முறை ஓதிட்டு உங்களுடைய விருப்பங்களை கேட்டீங்க அப்படின்னா விதியை மாற்றி அமைத்து உங்களுக்கு பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது விதியை மாற்றி அமைக்கக்கூடிய மிகச்சிறந்த திக்ர், இன்னும் மிகச்சிறந்த ஒரு வஜீஃபா, மிகச்சிறந்த ஒரு மந்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போது நான் உங்களுக்காக அது எல்லாத்தையுமே எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சூரா ஃபாத்திஹா 3 முறை, சூரா இஹ்லாஸ் 3 முறை, ஆயத்துல் குர்ஷி 3 முறை, சூரா கதிர் 3 முறை, யா முஜீப் யா வஹாபு 300 முறை. அல்ஹம்துலில்லாஹ், இது எல்லாமே இன்றைக்கு ரமலானுடைய வியாழக்கிழமையில துஆ கபூலாகக்கூடிய ஒரு நேரத்தில், துஆ கபூலாகக்கூடிய நாளில், துஆ கபூலாகக்கூடிய மாதத்தில் இதை எப்படியாவது நீங்கள் முடிச்சுட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. நீங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரத்துக்குள்ளே நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துவீங்க. அந்த அளவு உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவான். இந்த மூன்றையுமே நீங்கள் செஞ்சிருங்க. அல்ஹம்துலில்லாஹ், முடிஞ்ச அளவுக்கு இந்த மூன்றையுமே செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேளுங்க. இன்றைக்கு மட்டும் கிடையாது, அடுத்த ஜுமா வரைக்கும் நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா துஆவையும் அல்லாஹ் அங்கீகரித்து கொண்டே வருவான். இந்த வாரத்தில் உங்களுடைய தலையெழுத்து மாறும் இன்ஷா அல்லாஹ், இது உறுதி. ஏன்னா மூன்றுமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு அமல். யாராவது விதியை மாற்றிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மூணையுமே முடிச்சிருங்க இன்ஷா அல்லாஹ். இன்னும் இந்த ஒரு வாரத்துக்கு நீங்கள் கை ஏந்தினா உங்களுக்கு அது கிடைக்கும். அதனால் இந்த வாரம் முழுக்க இந்த அமலை 3 அமலையும் முடிச்சுட்டு எழுதி வச்சு கேளுங்க. உங்களோட வாழ்க்கை இனி எப்படி மாறணும், என்னெல்லாம் நடக்கணும், எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுறீங்க எல்லாத்தையும் எழுதி வச்சு கேளுங்க. நம்ம ரப்புக்கிட்ட தான் கேட்குறோம், கேட்குறத கொடுக்குறவங்ககிட்ட தான் கேட்குறோம். தயக்கமே வேணாம், நீங்கள் கேளுங்க, நம்பிக்கையோடு கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவு கேட்கக்கூடிய எல்லோருக்குமே ஒரு நற்செய்தி தான். இந்த வாரம் நாம் விரும்பக்கூடிய அளவிற்கு நம்முடைய விதியை நம்முடைய ரப்பு மாற்றி அமைப்பான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.